வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து சரிதா ஜோ. இன்று பிறப்பொக்கும் இந்த கதையை எழுதியவர் எழுத்தாளர் லஷ்மி பாலகிருஷ்ணன். கதைக்குள் போவதற்கு முன் அவரை பற்றி சில வரிகள். லஷ்மி பாலகிருஷ்ணன் சென்னையில் பிறந்த இவர் தஞ்சை மாவட்டம் பாபநாசத்தில் வளர்ந்தவர். மென்பொருள் துறையில் பணியாற்றிட்டு இப்போ சிறப்பு கல்வி ஆசிரியராகவும் மனநல ஆலோசகராகவும் பத்திரிகையாளராகவும் இயங்கிட்டு வராங்க. ஆனந்தவல்லி அப்படிங்கிறது இவங்களோட முதல் நாவல். இந்த நாவல் மூலமாக இலக்கிய உலகில் பரவலாக அறியப்பட்டாங்க. மானசா இவங்களோட ரெண்டாவது நாவல். இப்போ சிறார்களுக்கான நூல்களையும் எழுதிட்டு வர்றாங்க. இப்போ கதைக்குள்ள போகலாம். முதல் டிகாஷனோட கசப்பும் வீட்டு பசுவோட பாலோட சுவையுமா அம்மா தந்த அந்த காலை நேர காப்பி அமக்கலமாக இருந்துச்சு. A1 காஃபிமா, அது எப்படிமா உன் கைக்கு மட்டும் இப்படி ஒரு ருசியும் மனமும் வாய்க்குது? சப்பு கொட்டிக்கிட்டே அம்மா கிட்ட கேட்டான். சரிதான் போடா, எதையாவது உளராத அப்படின்னு செல்லமாக சொல்லிட்டு காலி டம்ளரை வாங்கிட்டு சமயக்கட்டுக்குள்ளே திரும்பினாங்க அம்மா. ஒரு 15 வருஷமாவது ஆயிருக்கும் நான் இப்படி நிதானமாக ஆற அமர எங்கள் கிராமத்து வீட்டில் தங்கி. பள்ளி இறுதி வரைக்கும் உள்ளூர் அரசு பள்ளியில் தான் படித்தேன். பக்கத்து நகரில் இருக்கிற கல்லூரிக்கு கூட இங்கிருந்து தான் பஸ்ஸில் தினசரி போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். வேலை கிடைச்சதும் சென்னை போனதுக்கப்புறம் மாத கணக்கில் ஊரையும் அம்மாவையும் அப்பாவையும் பிரிஞ்சிருக்க முடியாமல் ஆரம்பத்தில் பட்ட அவஸ்தைகள் எல்லாம் மெல்ல மெல்ல வேலை தந்த சுவாரஸ்யத்தில் புதஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லலாம். திருமணமானதுக்கப்புறம் குடும்பத்தோட கிளை அலுவலகமாக சென்னையிலேயே தனி குடித்தனம் போயாச்சு. ஆரபி பிறந்து அதுக்கப்புறம் ஒரு வருஷம் 1-2 தடவை வந்து போய்கிட்டு இருந்த பயணங்களோட தொடர்ச்சி எப்போ நின்று போச்சுன்னு யோசிச்சுக்கிட்டே குளியலை முடிச்சுக்கிட்டு வந்தேன். சூடான தோசை இளம் குருத்தான வாழை இலையில விழும்போது லேசா இலை வெந்து போகும். அந்த மனம் நாசிய அப்படி நிறைச்சுது. இளம் பச்சை நிறத்துல மினுக்கிற ஸ்ப்ரிங் போல ஓரம் சுருண்டு கொள்ற குருத்து வாழை இலைய கண்ணில் பார்த்தே எத்தனை வருஷமாச்சு. அப்பா ஒருபோதும் தட்டில் சாப்பிட மாட்டார், எப்பவுமே வாழை இலையில தான். மழை நாளில் வாழைத்தோப்புக்கள் இருக்கிற ஆற்றுக்கு அக்கறை படுக்கைக்கு போய் வர முடியாது அப்படிங்கிறதுனால வாழை இலைய வெயில காய வச்சு சருகா பத்திரப்படுத்தி வச்சிருப்போம் வீட்டில். தேவையானப்ப அந்த கட்டிலிருந்து ஒரு சருகை உருவி தண்ணியில் நனைச்சா இலை தயாராயிரும். மழை நாட்களில் பெரும்பாலும் அந்த சருகலையில் வற்றல் குழம்பு சாதமும் காய்கறிகள் இல்லாத நேரத்தில் தொட்டுக்க அப்பளமுமா வார கணக்கில் சாப்பிட்டாலும் கூட அழுக்கவே அழுக்காத சுகம். வேலையில் மேலும் மேலும் எவ்வளோ உயரத்தை கொடுத்து சலுகையில் சென்னையில் பெரிய பங்களாவும் காரும் எல்லா சௌரியமும் நிறைஞ்சிருந்தாலும் கூட புழுதியோடு விளையாடின இந்த மண்ணில் நிற்கையில தான் என்னால் முழுமையானவனாக உணர முடிஞ்சுது அப்படிங்கிறது எனக்கு அப்போ புரிஞ்சுது. முருகல் தோசையும் வெங்காய சட்னியுமா காலை சிற்றுண்டியை முடிச்சிட்டேன். அம்மா, இன்னொரு கப் காஃபி கிடைக்குமா அப்படின்னு கேட்டேன். 2 நிமிஷத்தில் காஃபி டம்ளரோட அம்மா வந்தான். ஏண்டா 50 தொடுறதுக்குள்ளே பிபி சுகர்னு சகலத்தையும் உடம்புல சம்பாதிச்சு வச்சிருக்கேன். உன் பொண்டாட்டிக்கு இப்போ நான் 2வது காப்பி 3வது காப்பி தர்ற விஷயம் தெரிஞ்சா இப்படி என்னைக்காவது ஒரு நாள் நீ வர்றதையும் நிப்பாட்டிட போறா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாலும் அடிக்கடி வர்றதில்லையே அப்படிங்கிற ஏக்கமும் அதில் நிழலாடுறத உணர முடிஞ்சுது. நீ வேறம்மா, வேலை என்ன 24 மணி நேரம் பிச்சு தின்னுக்கிட்டு இருக்குது. நீ இங்கே வரலைன்னு குறைப்பட்டுக்கிற, அங்கே மெட்ராஸ்லேயே தாரணி நான் வீட்டுக்கும் நேரத்துக்கு வர்றதில்லைன்னு புலம்பிட்டு இருக்கிறா. லீவு நாள் பண்டிகைன்னு எதுக்கும் வீடு தங்க முடியறதில்ல. முதல் 4-5 வருஷத்துக்கு அப்புறம் எங்கள் கல்யாண நாள், ஆரபி பிறந்த நாளெல்லாம் கூட எனக்கு சரியாக நினப்பு வர்றதே இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் அரை நாள் நிம்மதியாக வீட்டில் உக்காந்தா போதும் அப்படின்னு உன் மருமக பேச ஆரம்பிச்சிருக்கான். என்ன செய்யம்மா? சரி சரி, உன் பொண்டாட்டியும் பொண்ணும் வர்ற நேரம்தான். நீ பாட்டுக்கு இப்படி ஏதாச்சும் பேசிகிட்டு இருந்தா அவ காதில் விழுந்து பிரச்சனையாயிர போகுது. அம்மாவுக்கு எத்தனையோ வருஷம் கழிச்சு 4 நாள் நான் சேர்ந்தாப்புல தங்க நான் குடும்பத்தோடு வந்திருக்கிறது ஏக சந்தோஷம். அது எந்த விதத்துலேயும் கெடுறது மாதிரி பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு ரொம்பவே கவனமாக இருந்தாங்க. தாரணியோட அம்மா வழி உறவினர்கள் கொஞ்சம் பேர் இங்கே இருந்தாங்க. எங்கள் திருமணம் நிச்சயமானதே அவங்க மூலமாக தான். நேற்று வந்து இறங்குனதுலேருந்து காலையும் மாலையும் 1 மணி நேரம் திக்விஜயம் செய்கிறதுன்னு முடிவு செஞ்சுருந்தா. இன்னைக்கு காலையில் சுற்றுலாவுக்காக மகளையும் கூட்டிக்கிட்டு போனவ தான் மதிய உணவுக்கு வந்துடுறதா சொல்லியிருந்தா. அம்மா பதட்டம் புரிஞ்சு புன்னகைச்சனா. சரிம்மா, மத்தியானம் என்ன மெனு? எல்லாம் உனக்கு பிடிச்ச ஐட்டம் தாண்டா. உண்மையிலேயே இந்திய உணவு வகைகள் எனக்கு பிடிச்ச ஐட்டங்கள் என்னன்னு எனக்கே மறந்து போச்சு. நினச்ச நேரத்தில் வெளிநாட்டு பயணம், உள்ளூரில் ஸ்டார் ஹோட்டலில் மட்டுமே புழக்கம், எப்பவுமே உணவு நேரத்தில் யாரான ஒரு கிளைண்ட்டோட இல்லை மேலதிகாரியோட இப்படி கவனமெல்லாம் உணவின் மேலே இல்லாமல் வேலையின் மேலேயே இருந்த நாட்கள். உள்ளூர் வாசம் செய்யும் நாட்களில் கூட தாரிணி குறைப்பட்டுக்கிறது மாதிரி சாப்பிட்ற வேலையில் சாப்பாடு வாய்க்காது. எப்பவுமே திருட மாதிரி ஏதோ ஒரு நேரத்தில் நுழைஞ்சு சாப்பிடுவேன். சாப்பிட்ற நேரத்தில் சாப்பாடு வாய்ச்சதே கிடையாது. என்னதான் ஹாட் பேக்கில் பதுக்கி வச்சுருந்தாலும் கூட நான் வர்ற நேரத்தில் ஆறி ரொம்ப மோசமாக இருக்கும். இதோ நேற்றுலேருந்து அம்மாவும் அசராமல் விதவிதமாக சமைச்சு போட்டுக்கிட்டே இருக்கிறான். மத்தியானத்துக்குள்ளே பரசு மாமா வந்துருவார் இல்லம்மா? ஆமாண்டா, விடிய காலையில் கிளம்பி போனவன் நாளைக்கு பூஜைக்கு தேவையான எல்லா ஜாமான்களையும் வாங்கி முடிச்சுட்டு தான் வரணும். நல்ல வேலையா உள்ளூர்லேயே என் தம்பியும் இருக்க போய் நான் உங்கள் அப்பா மாதிரி ஒரு பொறுப்பத்த மனுஷனுக்கு வாக்கப்பட்டும் கூட பொழப்ப ஓட்ட முடியுது. எது ஒன்றுக்கும் அவனைத்தான் தொந்தரவு பண்ண வேண்டியிருக்கு.
சமயக்கட்டை நோக்கி நடந்துட்டே அம்மா சொல்லிக்கிட்டே போனாங்க.
நாளைக்கு நடக்க இருக்கிற எங்கள் குலதெய்வ வழிபாட்டுக்காகத்தான் இந்த பயணமே. தாரணியோட உடல் நலம், என்னோட தொழில் சிக்கல், அடுத்து ஆரம்பிக்க வேண்டிய ஆரபியோட திருமண முயற்சிகள் எல்லாம் நல்லபடியாக நடக்க வெகு நாளாக செய்யாதிருந்த குலதெய்வ பூஜையை நடத்தியே ஆகணும்னு சொல்லி அம்மா தொடர்ச்சியாக ஒவ்வொரு தடவையும் ஊருக்கு பேசும்போது சொல்லிக்கிட்டே இருந்தான். கிறிஸ்மஸ் புது வருட பிறப்பு நேரங்களில் லீவ் இருக்கும்.
ஆனாலும் லீவு கொடுக்க மாட்டாங்க. வேலை கம்மியாக இருந்தாலும் கூட லீவு கொடுக்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் வெளிநாட்டில் இருக்கிற எங்களோட எஜமானர்கள் கொண்டாட்டத்தில் இருப்பாங்க. ஆனால் போயிட்டு வந்ததையும் வேலை புழிஞ்சு எடுத்துருவாங்க. சரி, அந்த நேரத்தில் எப்படியாவது லீவு கிடைக்கணும்னு சொல்லி முதலே ஏற்பாடு செஞ்சு வச்சதுனால எனக்கு லீவும் கிடைச்சிது. இதோ இங்கே வந்துட்டேன். இந்த பூஜைக்கு ஏற்பாடு செய்யுமாறு அம்மாட்டையும் சொல்லி வச்சுருந்தேன். சாவகாசமாக சொந்த ஊர் சுகங்களையும் அம்மா கை சமையலையும் இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். பரசு மாமாவோட புல்லட் சத்தம் கேட்டதை தொடர்ந்து வேர்த்து வழிய 8 முளை வேட்டியை மடித்து கட்டிக்கிட்டு ரெண்டு கைகள்லையும் பிதுங்கி வழியிற பைகளோட மாமா உள்ளே வந்தார். எந்திரிச்சு போய் அவரோட கைச்சுமைகளை வாங்கிக்கிட்ட மாமாவோட குரல் கேட்டதும் அவருக்காக காஃபி கலந்து எடுத்துக்கிட்டே அம்மா கூடத்துக்குள்ளே வந்தாங்க. என்னடா எல்லா சாமானும் வாங்கியாச்சா? ஆச்சுக்கா, மாலை, அர்ச்சனைக்கு உதிரிப்பூ எல்லாத்துக்கும் நம்ம ஆவுடைக்கிட்டேயே நேத்தே சொல்லிட்டேன். நேராக காலையில் கோவிலுக்கு கொண்டு வந்துடுறதா சொல்லியிருக்காரு. பூசாரி வீட்டில் தான் ஏற்கனவே சொல்லியாச்சே, இருந்தாலும் வர்றப்போ ஒரு குரல் கொடுத்துட்டு தான் வந்தேன். அவர் பையனை இன்னைக்கு சாயந்தரமே அனுப்பிச்சிருவாரு. நீ அவர்கிட்ட அரிசி பருப்பு சாமான்லாம் கொடுத்து விட்டுரு. சேவலையும் ஆட்டுக்குட்டியையும் மட்டும் நான் போகிறப்ப கொண்டு போயிடலாம். நீளமாக பேசிக்கிட்டே அம்மா கிட்ட இருந்து காப்பியை வாங்கி ஆற்ற ஆரம்பிச்சாரு மாமா. அம்மா அவர் கொண்டு வந்து கொடுத்த பையிலிருந்து எதுக்கும் ஜாமான் சரியாக இருக்குதா அப்படின்னு பிரித்து பார்க்க உட்காந்தாங்க. முக்கியமான ஜாமான்கள் சிலது மட்டும் நாளைக்கு கோயிலுக்கு போகிறப்ப அப்படியே வாங்கிட்டு போயிடணும் அப்படின்னு என்னை பார்த்து கண்ணடிச்சுக்கிட்டே சொன்னார் மாமா. எங்கள் குலதெய்வமான பாவாடராய நல்ல அசைவு பிரியர் மட்டுமில்ல, சுருட்டு, பொடிமட்டை, சாராயம், கல் இப்படி சகலத்தையும் ஒரு புடி பிடிக்கிறவர். அவருக்கு படைக்கணும். அப்பாவோ அந்த வாஸ்துவெல்லாம் வீட்டுக்குள்ளேயே சேர்க்காத ஆசாமி. அதனால் கோயிலுக்கு போகிற வழியிலேயே அதையெல்லாம் வாங்கி கொண்டு போவோம் அப்படின்னு முதலே சொல்லி வச்சுருந்தாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சதும் எழுந்து எல்லாரும் குளிச்சு முடிச்சு காரில் ஏறினோம். முன்னால் போன பரசு மாமாவோட புல்லட்டை தொடர்ந்து வண்டியை செலுத்திட்டு போயிட்டே இருந்தோம். எங்கள் ஊர்லேருந்து குலதெய்வம் கோவில் இருந்த மாத்தூருக்கு, எங்கள் ஊர்லேருந்து குலதெய்வம் கோயில் இருந்த மாதூருக்கு காவிரியை தாண்டி கொஞ்சம் சுற்றிக்கிட்டு போகணும். போகிற வழியெல்லாம் அப்பா டூரிஸ்ட் கைடாக தன்னை பாவிச்சுக்கிட்டு என்னோட மகளுக்கு ஒவ்வொன்றா விளக்கிட்டே வந்தார். என் மகளும் விவரம் தெரிஞ்ச நாள் முதலாக சென்னையில் வாழ்கிறவங்கிறனால நெல் எந்த மரத்தில் காய்க்கும் அப்படிங்கிற அளவுக்கு அப்பாவியான கேள்வி கேட்க என்னோட அப்பா தன்னை ஒரு அப்துல் கலாமாகவே நினச்சிக்கிட்டு அவள் அறிவு கண்ணை விரிய வச்சுக்கிட்டே வந்தார். நாலாவது பாலமான அந்த காவிரி பாலத்தை தாண்டி கும்பகோணம் போகிற சாலையில் ஏறும்போது நேர் எதிரில் ஒரு பெரிய பொட்டல் மைதானம் ஒன்று இருந்துச்சு. மைதானத்தை அடுத்து வர்றது மெய்யப்ப செட்டியாரோட எண்ணெய் செக்கு. சின்ன வயசில் அப்பாவோட செக்குக்கு வரும்போது அந்த மைதானத்தில் அங்கங்கே கட்டி போட்டிருக்கிற மாடுகள் வினோதமான குரலில் கத்தி எழுப்பும். அது பார்க்குறதுக்கு வேடிக்கையாக இருக்கும். ஏன்னு கேட்டாலும் அப்பா அதுக்கு பதில் சொல்லாமல் தவிர்க்கிற விதமாக வேற ஏதாவது பேச்சை மாற்றிடுவார். சில சமயங்களில் வீட்டில் இருக்கிற பசுமாடுகளும் அதே மாதிரி வினோதமான ஒலி எழுப்புறதும் மறுநாளே பண்ணையாட்களை யாரையாவது விட்டு இங்கே ஓட்டிட்டு வர சொல்கிறதும் கவனிச்சிருக்கேன்.
ஏதோ வியாதி போல இருக்கு, இங்கே மருத்துவர் இருப்பார் போல இருக்கு அப்படின்னு நான் புரிஞ்சு வச்சிருந்தேன். விவரம் புரிய தொடங்கினதுக்கு அப்புறம்தான் அந்த கத்தல் இனப்பெருக்க விளைவுக்கானது அப்படிங்கிறதையும், இங்கே மைதானத்தோட கோட்டியில் இருக்கிற ராமகோனார் வீட்டில் இருக்கிற பொலி காளைக்கிட்ட விடுறதுக்காக இந்த பசுக்கள் இங்கே ஓட்டி வரப்படுது அப்படிங்கிறதையும் ஊகிச்சுக்கிட்டேன். பாலத்தில் வரும்போதே இதையெல்லாம் யோசிச்சுக்கிட்டே லேசான புன்னகையோட காரை கும்பகோணம் பாதையில் திருப்பினேன். மைதானத்து பக்கம் திரும்பி பார்த்தேன். மைதானம் என்னமோ அப்படியே தான் இருந்துச்சு. ஆனால் மாடுக எதுவுமே இல்லை, வெறுமையாக இருந்துச்சு. பக்கத்தில் இருந்த செக்கும் அதை ஒட்டின செட்டியாரோட எண்ணெய் புண்ணாக்கு விற்கிற கடையும் காணாமல் போயிருந்துச்சு. அங்கே கொஞ்சம் நவீனமான ஒரு மளிகை கடை புதுசாக முளைச்சிருந்தது. என்னப்பா பொட்டல் காலியாக கிடக்கு, ராமகோனார் மாடு எதுவும் இப்போ வச்சுக்கிறது இல்லையா? உங்கள் பட்டணம் அளவுக்கு எல்லாத்துலேயும் நவீனமாக மாறலினாலும் கூட ஊரெல்லாம் மட்டும் அப்படியே உறைஞ்சு போயிருக்கணும்னு நினச்சிட்டு இருக்கியா? இப்பெல்லாம் யாருப்பா மாட்டை பொலிக்காலை கிட்ட விட்டு செனை பிடிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க? மாட்டாஸ்பத்திரிக்கு ஓட்டிட்டு போனால் ஒரு ஊசி மாடு செனையாயிப்படுது. நீ காலேஜ் போகிறப்பமே நம்ம மாடுகளை இங்கே ஓட்டிட்டு வர்றதை நிறுத்தி உள்ளூர் மாட்டாஸ்பத்திரிக்கு கொண்டு போக ஆரம்பிச்சிட்டோமே, நீ அதை கவனிக்கல போல. ஆமாம்ப்பா, ஆனால் அப்பவும் கூட இதெல்லாம் நல்லதுக்கு இல்லைன்னு சொல்லி நம்ம சுப்பு மாமா மாதிரி கொஞ்சம் பேர் தான் இங்கே வந்துக்கிட்டு இருந்தாங்க. எவ்வளோ நாளைக்கு பிடிவாதமாக முரண்டு பிடிக்க முடியும்? அதோட ஊருக்கு 2 பேரும் பசு ஓட்டிக்கிட்டு வர்றதை வச்சு நம்ம ராமகோனார் காளையை வளர்க்க முடியுமா? அதுவும் சரிதான்னு ஆமோதிச்சாலும் கூட உள்ளுக்குள்ளே கொஞ்சம் குறுக்குறுப்பாக இருந்துச்சு. பொதுவாக பிரசவத்திலேயே அதை தொடர்ந்து கண்ணுக்குட்டி இறந்துட்டாலோ பசுக்கிட்ட இருந்து தொடர்ந்து பால் கறக்க தோல் கன்றுக்குட்டியை செஞ்சு அதுக்குள்ளே வைக்கோல் அடைச்சு அதை மாட்டுக்கிட்ட காண்பிச்சு பால் கறக்க வைக்கிறது எல்லா இடங்கள்லையும் வழக்கம்தான். ஆனால் அதையே அப்பா கூடாது அப்படின்னு நினைப்பார். வாயிலா ஜீவனுங்கிறதுக்காக அதோட தாய் பாசத்தை கேவலப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவார். அவரும் கூட அதோட இயற்கையான இணை விளைவை தடுக்கிறது தவறில்லைன்னு நினைக்கிறது ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. அவரவருக்கு அவரவரோட நியாயங்கள் அப்படின்னு மெல்லிய பெருமூச்சோட பாதையில் கண்ணை பதிச்சேன். கோவிலுக்கு போகிற பாதையில் முனையிலேயே காரை பார்க் செஞ்சுட்டு சொன்னார் அப்பா. அங்கிருந்து ஒரு நிமிட நடையில் கோயிலுக்கு போய் சேர்ந்தோம். வெகு நாட்கள் கழித்து கோவிலோட உள்ள நுழைஞ்ச பரவசம் அம்மாவோட முகத்தில். நாங்கள் போய் இறங்குனதும் விறுவிறுன்னு பூசாரி சுப்பையா வேலைகளை ஆரம்பித்தார். முதல்ல ஆட்டையும் கோழியையும் பாவாடராயன் சந்நிதிக்கு நேரில் எதிரில் கொஞ்சம் தொலைவில் நட்டப்பட்டிருக்கிற வேலோட அடியில் பலியிட்டு ரத்தத்தை ஓரிரு சொட்டுகள் வேலுக்கு மேலே தடவுனார். அதுக்கப்புறம் அதை சமையலுக்காக தன் மருமகள்கிட்ட கொடுத்துட்டு கிணற்றடிக்கு போய் குளிச்சுட்டு வந்து ஈர வேட்டியோட அபிஷேகத்தை தொடங்கினார். அபிஷேகம் முடிஞ்சு அர்ச்சனையை முடிக்கவும் வீட்டில் இருந்தவங்க சமையலை முடித்து பதார்த்தங்களை கொண்டு வந்து சந்நிதியில் இலை போட்டு அடுக்கவும் சரியாக இருந்துச்சு. அடுத்து தீபாதாரணையை காட்டி இலைய சாமிக்கு படைச்சார். அதுக்கப்புறம் எல்லாரும் திருநீர் பூசினாங்க. அதுக்கப்புறம் பிரசாத உணவை சின்ன இலை கிழிசல்களில் தர அங்கேயே சந்நிதியில் உட்காந்து சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பணும். பக்தி பரவசமும் இனி எல்லாமும் நல்லதே நடக்கும் அப்படிங்கிற நிம்மதியான முகமுமா அம்மாவது இருந்துச்சு.
தாரணியும் கூட வழக்கமாக தன்னோட உடல்நல புலம்பல்களை நிறுத்திட்டு வேறு வேறு விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு கலகலன்னு வந்திருந்தா. திடீர்னு ஏதோ நினச்சிக்கிட்ட மாதிரி அப்பா அபிஷேகத்துக்கு பின்னால் அலங்காரத்துக்கு காத்திருந்த நேரத்தில் பரசு மாமா பேசின விஷயத்த பகிர்ந்துக்க ஆரம்பித்தார். நம்ம பங்காரம்பேட்டை திருநாவில்ல அவன் பரசுவன் முந்தா நாள் தேங்காய் விட்டு விஷயமா பார்க்க வந்தானா. அப்போ உங்கள் அக்கா மக குடும்பத்தோடு வந்திருக்காளாமே. அவன் பொண்ணையும் சம்சாரத்தையும் மாரியம்மன் கோயிலில் வச்சு பார்த்தோம். என்னோட கடைசி புள்ள குமரேசனுக்கு அந்த பொண்ணு பொருத்தமாக இருக்குன்னு தோணுச்சு. அவனும் நல்ல கம்ப்யூட்டர் படிப்பெல்லாம் படித்து வெளிநாட்டில் வேலை பார்த்து கை நிறைய சம்பாதிக்கிறான். எங்கள் அந்தஸ்து சொத்து சுகம்னு எல்லா விவரமும் உங்களுக்கும் நல்லாவே தெரியும். அதனால் யோசித்து பார்த்து சரின்னு சொல்லி விடுங்க, ஜாதகம் கொடுத்து அனுப்புகிறோன்னு சொன்னானாம். அந்த திருநாவுக்கரசுக்கு தாரணிக்கு ஒரு விதத்தில் உறவு தான், நல்ல பரம்பரை பணக்காரங்க. பார்த்தீங்களா, குலதெய்வ தரிசனம் பண்ணின உடனே நல்ல விஷயமா பேச்சு வருது பாருங்க அப்படின்னு குதூகலமாக தாரணி என் பக்கம் குரலை அனுப்பியதில் தெரிஞ்சுது அவளுக்கு அந்த சம்மதத்தில் ஆர்வம் இருக்குது அப்படிங்கிறது. ஆரபி இந்த பேச்சை கேட்டது முகத்தை தொங்க போட்டுக்கிட்டா. அவளுக்கு மேற்படிப்பு படிக்க பூகோள வைகுண்டமான அமெரிக்கா போகணும்னு ஆசை. அதுக்கான தேர்வுகளுக்கும் தயாராகிட்டு இருந்தா. எந்தெந்த பல்கலைக்கழகங்களில் எவ்வளவு தூரத்துக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும் அப்படின்னு தோழிகளோட பரபரத்து பேசிக்கிட்டு இருந்தா இந்த நேரத்தில் அவ. இந்த கல்யாண பேச்சை கேட்டதுமே கண்ணம் செவந்து கால்விரல் தரையில் கோலமிடுவா அப்படின்னு எதிர்பார்க்க முடியாதுதான். தாரணிக்கு தன் பக்கத்து சொந்தத்திலேருந்து வர்ற மாப்பிள்ளை அப்படிங்கிற ஆர்வம். ஆனால் என்னோட மனநிலை என்னன்னு எனக்கே சரியாக தெரியல. பெண் அடிவயிற்று நெருப்பு, காற்றிலும் கூட கிழிஞ்சிடுற வாழையில இப்படியெல்லாம் காலங்காலமாக கேட்டு வளர்ந்ததுனால அவளோட கல்யாணம் அப்படிங்கிறது என்னோட தலைக்கு மேலே உட்காந்துருக்கிற பாறை மாதிரி எனக்கு எப்பவுமே இருக்கும். சீக்கிரமாக அந்த சுமதாங்கியை கண்டுபிடிச்சி அதை இறக்கி வச்சிடணும்னு சில சமயங்களில் தோணி இருக்குது. ஆனால் ஆரபி அவள் புத்திசாலித்தனத்தை, படிப்பு, இசை, இலக்கிய ரசனை இப்படின்னு அஷ்டாவதானியா அவள் பரிணாமத்தை பார்த்து பிரமிக்கும் நேரங்களில் ஒரு குழந்தை வளர்க்குறதோ நல்ல கல்வி தர்றது மட்டுமே நம்ம கடமை. அதுக்கு மேலே இந்த கல்யாணம் பண்ணி வைக்கிறது மாதிரியான அதிக பிரசங்கித்தனமெல்லாம் தேவையில்லாதது அப்படின்னு உணர்ந்திருக்கேன். நான் கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிச்சு வச்சிருக்கும் போது கூட நான் செலவழித்து அவளை வெளிநாட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு துளியும் எதிர்பார்க்கல. அப்படி இருக்க அவளோட திருமணம் அப்படிங்கிறது அவளாக ஒரு காதலனை கண்டுக்கிட்டதுக்கு அப்புறம் இல்லையா நடக்கணும். அம்மாவோட சேர்ந்துக்கிட்டு தாரணியும் பெண்ணை ஒருத்தங்கையில் பிடிச்சு கொடுக்க அப்படின்னு தவிக்கிறது பரிதாபமாக தான் இருந்துச்சு. அப்பா தகவல் தெரிவித்ததோட தன் கடமை முடிஞ்சிட்டது போலவும் முடிவெடுக்க வேண்டியது நானும் தாரணியும் தான் அப்படிங்கிற மாதிரியும் மௌனமாக இருந்தார். அம்மாவோட முகம் தீவிரமான சிந்தனையில் இருந்துச்சு. தன்னோட குதூகலமான குரலுக்கு யார்கிட்ட இருந்தோ எதிரொலி இல்லை அப்படிங்கிற அந்த கண்டுபிடிச்ச தாரணியோட முகத்தில் லேசான சிடுசிடுப்பு வந்துச்சு. மெல்ல இறுக்கத்தை குறைக்கிற விதமாக பேச்ச ஆரம்பித்தேன். என்னம்மா ஒன்றுமே பேசாமல் வர்ற? நீ சொன்ன மாதிரியே குலதெய்வ பூஜை முடிஞ்சவனே கல்யாண பேச்சு வருது பாத்தியா? பாவாடை ராயனோட மகிமையே மகிமை அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். மெல்ல குரலை கணச்சிக்கிட்டு அம்மா பேச ஆரம்பித்தான்.
நல்ல விஷயம் பேசுகிறப்போ நான் அஸ்து போடுறதா நினைக்காதப்பா. அம்மாடி தாரணி, அவங்க ஒரு வகையில் உனக்கு சொந்தமும் கூட, அதனால் உனக்கு இந்த வரன் பிடிச்சிருக்கலாம். நான் முட்டுக்கட்டை போடுறேன்னு நினைக்காத, ஆனால் என் மனசில் படுறத சொல்கிறேன். அப்புறம் பெண்ணை பெற்ற நீங்கள் தான் முடிவு செய்யணும். எதுக்கத்த இவ்வளோ பீடிகைலாம் போடுறீங்க? நம்ம குடும்பத்துக்குள்ளே தானே பேசுகிறோம். பெரியவங்க நீங்கள் எதுக்கு இவ்வளோ ஜாக்கிரதையாக பேசுகிறீங்க? மனசில் பட்டதை சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறத மீறியா உங்கள் பேத்திக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணிட போகிறோம். தாரணி பவ்யமாக சொன்னதும் அம்மா மறுபடியும் கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்தாங்க. அந்த திருநாவுக்கரசும் சரி, அவரோட சம்சாரமும் சரி, பணம் பணம்னு அதில் ஒன்னே குறியாக இருக்கிறவங்க. அது ஒன்றும் தப்பில்லை தான். ஆனால் அவனோட மூத்த மகனுக்கு கல்யாணமாகி 12 வருஷமாச்சு. அந்த பிள்ளையும் ஏதோ வெளிநாட்டில் வேலை பார்க்குது. பொண்டாட்டி பிள்ளைங்கள கூட்டிகிட்டு போய் வச்சுக்க வசதி இருக்கிற மாதிரி பெரிய வேலை தான். குடும்பத்தை கூட்டிகிட்டு வர பர்மிஷன்லாம் இருக்கா. ஆனாலும் அந்த மருமக இங்கே வங்காரம்பேட்டையில் இவங்க வீட்டில் தான் இன்னமும் இருக்குது. 2 பிள்ளைகளையும் இதோ இந்த மணி மெட்ரிகுலேஷனில் தான் சேர்த்துருக்காங்க. அந்த பெண்ணை பெற்றவங்க இந்த அதிசயத்தை பார்த்து மாஞ்சு போகிறாங்க. வெளிநாட்டில் குடும்பம் பண்ணினா காசு மீட்க முடியுமா? அவன் சம்பாதிச்சுட்டு வரட்டும், உங்கள் பொண்ணை சௌகரியமாக வச்சுக்கிறோம்னு நியாயம் பேசுகிறாங்களா பையனை பெற்றவங்க. பேச்சை கொஞ்சம் நிறுத்தி சில வினாடிகள் வெளியில் வேடிக்கை பார்த்தாங்க அம்மா. காசெல்லாம் நீயே நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்க. பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது வெறுமனே காசு பணமும் சேர்க்கறதுக்கு மட்டும் இல்லை, அவள் புருஷனோட சேர்ந்து சந்தோஷமாக வாழ வேண்டாமா? இந்த புள்ளையும் வெளிநாட்டில் தான் இருக்கான்னா நம்ம பொண்ணும் லெட்டரில் தான் குடும்பம் பண்ண வேண்டியிருக்கும். நம்ம பிள்ளைக்கும் அப்படி ஒரு நிலைமை வேணாம்ப்பா. உள்ளூரோ வெளியூரோ ராமன் இருக்கிற இடம்தான் சீதைக்கு அயோத்தி. நம்ம பெரியவங்க சும்மா சொல்லலை. மேற்கொண்டு முடிவை நானும் தாரணியும் எடுக்கணுங்கிற மாதிரி பேச்சை நிறுத்திட்டு வேடிக்கை பார்க்க தொடங்கிட்டாங்க அம்மா. நீங்கள் சொல்ல வர்றது எனக்கு நல்லாவே புரியுதம்மா. ஆரபியும் மேலே படிக்கணும்னு ஆர்வத்தில் இருக்கா. அதனால் இப்போதைக்கு அவள் கல்யாணத்துக்கு நானும் அவசரப்படலை. இதே காரணமாக நம்ம அவங்கள்ட்ட சொல்லிடலாம். ஆரபியும் அப்பாவும் இறுக்கம் குறைஞ்சு புன்னகைக்க தொடங்கினாங்க. கார் வெறுமையான பொட்டல் மைதானத்தை தாண்டி காவிரி பாலத்துக்குள்ளே நுழைஞ்சுது. கழுத்தை திருப்பி அந்த காலி பொட்டலை இன்னொரு தடவை பார்க்கறத மட்டும் என்னால் தவிர்க்க முடியல. இப்படி கதையை முடிச்சிருக்காங்க. திரும்பவும் அடுத்த கதையோடு வருகிறேன். நன்றி.